கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டுடைய பெரிதான கிருபையினால இன்று நாம் ஆதியாகமத்தின் கடைசிக்கு வந்திருக்கிறோம். கடைசி நான்கு அதிகாரங்கள் இன்று நாம் வாசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்தார். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஐம்பதாம் அதிகாரம் வரைக்கும் நம்ம வாசிச்சோம். இந்த அதிகாரங்களை ஒரு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு அதற்கு நம்மை அர்ப்பணித்து வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல மூன்று முக்கியமான பாடங்கள் நாம் கற்றுக்கொள்ளணும். முதல் காரியங்க, ஆண்டவர் தகுதியே இல்லாத கானானிலிருந்து வந்த இந்த யோசேப்பின் குடும்பத்தார அவங்க நினைக்கிறத விட பல கோடி மடங்கு அதிகமா அவர்களை ஆசீர்வதிச்சு இந்த எகிப்து தேசத்தின் உச்சிதங்களை அவங்களுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். நீங்க கவனிங்க, இவர்கள் என்ன இவர்கள் சொல்லுகிறாங்க, நாங்கள் மந்தை மேய்க்கிறவர்கள் என்று சொல்லி, நாங்கள் மேய்ப்பர்கள் என்று சொல்லி இவர்கள் தொழிலை குறித்து பார்வோன்ட்ட சொல்லுகிறாங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தின் கடைசி வார்த்தை, அதாவது முப்பத்தி நாலாம் வசனம் சொல்லுது, மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு அருவருப்பாய் இருக்கிறார்கள். அப்படி அருவருப்பாய் இருந்ததுனாலதான் யோசேப்பின் வீட்டுக்கு அவருடைய சகோதரர்கள் அழைக்கப்பட்டிருந்த போது நாற்பத்தி மூணாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல Genesis forty three thirty two யோசேப்பு அவர்களோடு கூட உட்கார்ந்து சாப்பிடல. ஏன்? இவர்கள் மேய்ப்பர்கள், அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவது அவங்களுக்கு அது அருவருப்பு. யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல கூட மோசே இதே காரியத்தை பார்வோனுக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாங்க, அருவருக்கப்படத்தக்கவர்கள் இவர்கள் எகிப்தியரின் பார்வையில ஒன்று. ரெண்டாவதுங்க, இவங்க இங்க எகிப்து தேசத்துக்கு வர்றாங்கல்ல, யோசேப்பினால அழைக்கப்பட்டு பார்வோன் கட்டளை கொடுத்து இங்க வர்றாங்க. இவங்க வரும்போதுங்க அவங்களுடைய நிலைமை என்னன்னா, கானான் தேசத்துல கொடிய பஞ்சம். எந்த அளவு கொடிய பஞ்சம்னா நம்ம வாசிக்க முடியும். இந்த நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாருங்க, ஜெனசிஸ் ஃபார்ட்டி செவன் ஃபோர், கானான் தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருக்கிறது, உமது அடியாரின் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாமையால் இத்தேசத்திலே தங்க வந்தோம். மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்ல, அப்ப மிருகங்களுக்கு அங்க என்ன இல்ல, சாப்பாடு இல்ல. அது மாத்திரமல்ல, இவர்கள் தானியம் வாங்குவதற்காக வரும்போது, முதல் முறை வரும்போது ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஜெனசிஸ் ஃபார்ட்டி டூ டூ, எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன், நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள். அப்படின்னா இவங்க நிலைமை தானியம் இல்ல, இவங்க எகிப்துக்கு வரலன்னா இவங்க அங்க என்ன ஆயிருவாங்க, செத்து போயிருவாங்க. இது முதல் பிரயாணம். ரெண்டாவது பிரயாணத்தை குறித்து நாற்பத்தி மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல யூதா சொல்லும் போது சொல்றாரு, ஜெனசிஸ் ஃபார்ட்டி த்ரீ எயிட், பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். இவங்க புறப்பட்டு போலன்னா எல்லாரும் என்ன ஆக போறாங்க, சாக போறாங்க. சாகிற நிலைமையில இருக்கிறவங்க பஞ்சத்தினால, அட்டர் தரித்திரம் சொல்றாங்கல்லங்க, அந்த மாதிரி வாழ்வா சாவாங்கிற நிலைமையில தான் இந்த எகிப்து தேசத்துக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. முதல் காரியம், அவர்கள் எகிப்தியரின் பார்வையில அருவருக்கப்படத்தக்கவர்கள், அருவருப்பானவர்கள். எகிப்தியர் இவங்களோடு சம்பந்தம் கலக்க மாட்டாங்க, உட்கார்ந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்க பார்த்தாலே அவங்களுக்கு அருவருப்பு. இரண்டாவது, வந்த இந்த தேவ பிள்ளைங்க அங்கேயே இருந்திருந்தா எல்லாரும் மரித்து போயிருப்பாங்க, அவர்கள் மந்தைகளும் அழிஞ்சு போயிருக்கும். அந்த நிலைமையில இங்க வருகிறாங்க. நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. Genesis forty seven four. கானான் தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருக்கிறது, உமது அடியாரின் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாமையால் இத்தேசத்திலே தங்க வந்தோம். உமது அடியாராகிய நாங்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு எங்க தம்பி தான் இந்த தேசத்தின் அதிபதி, ஆகையால் எங்களுக்கு உரிமையா நீங்க கொடுக்கணும் ஒருவேளை கேட்டிருந்திருக்கலாம். ஆனா அவர்கள் என்னத்தை நம்பி கேட்டாங்கன்னா, எங்களுக்கு செய்யணுங்கிற அவசியமே இல்ல, தயவு பாராட்டுங்க, ஷோ கிரேஸ் டு அஸ், எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க. அப்ப இவர்கள் எந்த தகுதியுமே இல்லாம இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த இஸ்ரவேலர் அவங்க நினைக்கிறத விட மிக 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 அதிகமா ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறாங்க. எப்படின்னாங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் எங்க எகிப்துல இருக்கிற ஜனங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. இவர்களுக்கோ நாற்பத்தி ஏழு பனிரெண்டுல வாசிக்கிறோம், ஜெனிசிஸ் ஃபார்ட்டி செவன் டுவெல்ல, அவரவர்கள் குடும்பத்திற்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து ஆதரித்து வந்தான். ராஜ சாப்பாடு இவர்களுக்கு கிடைக்கிறது. இரண்டாவது, மத்தவங்க எல்லாம் தங்க நிலத்தை வித்துட்டு வர்றாங்க. இப்போ தானியம் வாங்குறதுக்காக, உயிரோட இருப்பதற்காக தங்களுக்கு இருக்கிற சொத்துக்களை வித்து, நிலங்களை வித்து, அதை வச்சு இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, தானியங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த இஸ்ரவேலருக்கோ தேசத்தின் உச்சிதமான இடங்கள் கொடுக்கப்படுகிறது. நீங்க வாசிச்சு வருவீங்கன்னா எந்த இடத்தை அவர்களுக்கு கொடுக்கிறாங்கன்னா, ராமசேஸ் எனும் நாட்டிலே சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. ஜெனசிஸ் ஃபார்ட்டி செவன் லெவன், நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இந்த ராமசேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னாங்க, பார்வோன் என்பது ஒரு காமனான ஒரு பொதுவான ஒரு டைட்டில். நம்ம பிரசிடென்ட் சொல்ற மாதிரி, பிரைம் மினிஸ்டர் சொல்ற மாதிரி, கேப்டன் சொல்ற மாதிரி, அது ஒரு பொதுவான தலைப்பு. ஆனா ராமசேஸ் என்பது அன்னைக்கு இருந்த அந்த பார்வோனுடைய பேர் அது. அப்ப அவர் பெயர் சூட்டப்பட்ட ஒரு நாடு எகிப்து தேசத்துல அப்படின்னா அது விசேஷித்த ஒரு இடம், அது ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம், சகல வசதிகள் நிறைந்த ஒரு இடம். சகல வசதிகள் நிறைந்த இடத்துல இவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி பாக்குறோம். மூணாவது, மத்தவங்களுக்கெல்லாம் வேலையே இல்ல, பஞ்சம், என்ன செய்ய முடியும், வேலையே இல்லாம வேலையில்லா திண்டாட்டத்துல எகிப்தியரெல்லாம் கலங்கி கொண்டு கதறி கொண்டு இருக்கும் போது இவர்களுக்கு ராயல் ஜாப் கிடைக்கிறது. ராஜாவின் ஆடு மாடுகளை விசாரிக்கிறதற்கு பொறுப்புகள், தலைமை பொறுப்புகள் இவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தகுதியே இல்லாத இவர்களுக்கு எபேசியர் மூணு இருபதுல நம்ம வாசிக்கிறபடி, எபிஷியன்ஸ் த்ரீ டுவெண்ட்டி, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர் அவர். அவ்வளோ எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதங்கள் இந்த இஸ்ரவேலருக்கு கிடைத்த ஒரே ஒரு காரணம், அவங்களுக்குன்னு ஒரு தகுதியும் இல்லை, அருவருக்கப்படத்தக்கவர்கள், சாக வேண்டியவர்கள், பாராட்டுங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு வந்தவங்க. இவ்வளவு விசேஷித்த நன்மை, இவ்வளவு விசேஷித்த ஆசீர்வாதம் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரே ஒரு ஒரு நாள்ல, யாருனால? யோசேப்பினால. இது நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்குதுனாங்க, நானும் நீங்களும் அருவருக்கப்படத்தக்கவர்கள் தான், நானும் நீங்களும் நித்திய மரணத்துக்கு போக வேண்டியவர்கள் தான், நானும் நீங்களும் எந்த ஒரு தகுதியுமே இல்லாம கெஞ்சி கேட்டுட்டு வர வேண்டியவர்கள். என் உரிமை பாராட்ட எனக்கு ஒண்ணுமே இல்லை, பேர்பட்ட எனக்கு தேவாதி தேவனுடைய மகனுங்கிற ஸ்தானத்தை கொடுத்தாரு, அப்படி ஒப்பற்ற வேத வசனத்தை என் உள்ளத்துல போட்டாரு, அந்த வேத வசனத்தை புரிந்து கொள்ளுகிற கிருபையை கொடுத்தாரு, மகிமையின் ரட்சிப்பினால் நம்மை அலங்கரித்தாரு.
அவருடைய நீதிங்கிற சால்வையை நமக்கு கொடுத்தாரே, ஒரு நித்திய நம்பிக்கை எனக்கு கொடுத்தாரே. நான் இனி மரிக்க போகிறது இல்ல, நான் என்றென்றைக்கும் என் ஆண்டவரோடு கூட அவருடைய மணவாட்டியாய் வாழப் போகிறேன் என்கிற ஒரு பெரிய மகிமை நம்பிக்கை கொடுத்தாரே. எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட இந்த ஆசீர்வாதம் அன்னைக்கு யோசேப்பினால் அவர்களுக்கு கிடைத்தது போல இன்றைக்கு என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலதான் எனக்கு கிடைச்சது. நம்ம ஃபாஸ்டா நாலு வசனம் வாசிக்கலாம். எபேசியர் முதலாம் அதிகாரம் மூணாம் வசனம், எபிஷியன்ஸ் ஒன் த்ரீ. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல, செகண்ட் கொரிந்தியன்ஸ் ஒன் டுவெண்ட்டி, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஒப்பற்ற வாக்குத்தத்தங்கள். எனக்கு உங்களுக்கும் அதை வாயில சொல்றதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. ஆனா அது அதை சுதந்திரிக்கிறவர்களா கர்த்தர் நம்மை மாற்றினார். எப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்குள் அந்த வாக்குத்தத்தங்கள் என் லைஃப்ல ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கிறது இயேசு கிறிஸ்துவுக்குள். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். இப்படி இருக்க செகண்ட் கொரிந்தியன்ஸ் ஃபைவ் செவன்டீன், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணுல second Corinthians five twenty one, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவிங்கிற ஸ்தானத்துல இருக்கிற என்னைய அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு, அவருக்குள் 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 அத்தனை ஆசீர்வாதங்களும் யாக்கோபுனால வரல, இந்த சகோதரர்கள்னால வரல. உண்மையாவே அவருடைய குவாலிபிகேஷனை பார்த்தா எத்தன் ஓடி போனவர்கள், சொந்த தம்பியை விற்றவர்கள், கொலைகாரர்கள், தாய் போல இருக்கிறவங்கள விபச்சாரம் செய்தவர்கள், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மகா பெரிய பாவிகள். ஆனா அவர்களுக்கு இந்த ஒரு பெரிய கிருபை கிடைச்சிச்சு. நானும் நீங்களும் அதை நல்ல வாழ்க்கையில அனுபவிக்க முடியும் தானே. நாமும் அப்படித்தானங்க இருந்தோம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ளதான் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டோம், கிறிஸ்துவுக்குள்ளதான் நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம், கிறிஸ்துவுக்குள்ளதான் மகிமை அடைவோங்கிற நம்பிக்கையில அந்த நித்திய மகிமை கண்ணு முன்னால வச்சு அவருக்காக எந்த சிலுவையும் எந்த பாடுகளும் லேசாய் நமக்கு தெரிகிறது. அத்தனைக்கு காரணம் the finished work on the cross, சிலுவையில கிறிஸ்து எனக்காக செய்து முடித்தவைகள் தான். இரண்டாவது சத்தியங்க, நம்ம நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துக்கு வரலாம். ஏழாம் வசனமும் பத்தாம் வசனமும் ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை நம்ம வாசிக்கிறோம். Genesis forty seven verse seven and verse ten. பின்பு யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அழைத்து கொண்டு வந்து அவனை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான். யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தான். பத்தாவது வசனம். பின்னும் யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்து அவன் சமூகத்தில் நின்று புறப்பட்டு போனான். எகிப்து தேசம் ஆதியாகம புஸ்தகத்துல இதுக்கு முன்னால வரைக்கும் ஒரு பிரச்சனை நிறைஞ்ச தேசம் தான், பாவ நிறைஞ்ச ஒரு தேசம் தான், மற்றவர்களுடைய மனைவிகளை எடுத்துக்கொள்ளுகிற ஒரு தேசம் தான், கலகமும் பொல்லாப்பும் நிறைந்த ஒரு தேசம். ஆனா இந்த இடத்துல அந்த எகிப்து தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த வார்த்தைங்க. ஒரு மனிதனை தெய்வமாய் வணங்கக்கூடிய ஒரு தேசம், பலவிதமான தெய்வங்களை கொண்ட ஒரு தேசம், பாவ நிறைந்த ஒரு தேசம், ஆணுடைய பிள்ளைங்க அவங்களுக்கு அருவருப்பானவர்கள். ஆனா அப்பேற்பட்ட தேசத்தை இந்த இடத்துல யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். இது நமக்கு என்ன ஞாபகப்படுத்தணும் தெரியுமாங்க?
ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைக்கும் போது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம், அதுல எதுவும் அடங்குகிறது? எகிப்தும் அடங்குகிறது. பனிரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நிறைவேறுகிறது. இந்த யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தார். அதுக்கப்புறம் இந்த எகிப்தின் ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்கிறோம். இருபதாவது வசனம் வாசிக்கலாம் பாருங்க. Genesis forty seven twenty. அப்படியே எகிப்தியர் தங்களுக்கு பஞ்சம் மேலிட்டபடியால் அவரவர் தங்கள் தங்கள் வயல் நிலங்களை விற்றார்கள். யோசேப்பு எகிப்து நிலங்கள் யாவையும் பார்வோனுக்காக கொண்டான். இவ்விதமாய் அந்த பூமி பார்வோனுடையதாய் இருந்தது. பூமி முழுதும் யாருக்கு சொந்தமாச்சு? பார்வோனுக்கு சொந்தமாச்சு. வேற யாரும் உரிமை பாராட்ட முடியாது. இருபத்தி மூணாம் வசனம், டுவெண்ட்டி தேர்ட் வர்ஸ். பின்னும் யோசேப்பு ஜனங்களை நோக்கி, இதோ இன்று உங்களையும் உங்கள் நிலங்களையும் பார்வோனுக்காக வாங்கிக் கொண்டேன். இதோ உங்களுக்கு கொடுக்கப்படுகிற விதை தானியம், இதை நிலத்திலே விதையுங்கள். உங்களையும் உங்கள் நிலங்களையும் பார்வோனுக்காக வாங்கி கொண்டேன். எல்லா இடமும் எல்லா ஜனங்களும் இப்போ பார்வோனுடையவர்களா மாறினார்கள். டோட்டலி பார்வோனுக்கு சொந்தமாச்சு. அந்த அளவு இந்த எகிப்து தேசம், இந்த பார்வோன் ஆசீர்வதிக்கப்பட்டார் யாக்கோபு ஆசீர்வதிச்சதுனால. இதுல என்ன நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? வாக்கு பண்ணினவர் வாக்கை நிறைவேற்றுவார். சொன்னார் நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதமா இருந்தாங்க. என்னை உங்களை ஆண்டு அழைச்சாரு. நம்ம சுகமா இருக்கிறதுக்காக மாத்திரம் இல்ல, நமக்கு ஒரு நித்திய சுகம் காத்து இருக்கிறதுங்க, அதுக்காக மாத்திரம் இல்ல, நான் இருக்கிற இடத்துக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கணும். ஆசீர்வாதம் வரும்போது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மேன்மைப்படுத்தி ஏமாந்து போயிடாதீங்க. உண்மையான ஆசீர்வாதம் பாவத்திலிருந்து விடுதலையாகி தேவாதி தேவனுடைய மகன் மகளுங்கிற அந்த பெரிய பாக்கியத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்வதுதான். கர்த்தர் நம்மை இருக்கிற பகுதிக்கு ஆசீர்வாதமா வைப்பாரு. நம்ம மூலமா நம் ஜனங்களை ரட்சிப்பாரு. நம்ம இருக்கிற இடத்துல சாத்தானுக்கு இடம் இல்லாமல் போகும். சாத்தானின் கோட்டைகள் எண்ணமற்று போகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமா வைப்பாரு. மூணாவதுங்க, இந்த நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் கடைசிக்கு வரும்போது கடைசி மூன்று வசனங்கள் நம்ம வாசிக்கும் போது, இப்போ இந்த இந்த இடத்துல யாக்கோபு என்று சொல்லுகிறதை விட அந்த இறுதிக்கு வந்த கட்டத்துல அவருக்கு கொடுக்கப்படுகிற பெயர் ஆண்டவர் மாற்றினார் பாருங்க, இஸ்ரவேல் என்று சொல்லி. அந்த இஸ்ரவேலுங்கிற பெயரை வைத்து இந்த இடத்துல அழைக்கிறாங்க. இஸ்ரவேல் என்ன சொல்றாரு? இருபத்தி ஒன்பதாம் வசனம் மட்டும் நம்ம வாசிக்கலாம். Genesis forty seven twenty nine. இஸ்ரவேல் மரணம் அடையும் காலம் சமீபித்தது. அப்பொழுது அவன் தன் குமாரனாகிய யோசேப்பை வரவழைத்து அவனை நோக்கி, என்மேல் உனக்கு தயவுண்டானால் உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து என்மேல் பட்சமும் உண்மையும் உள்ளவனாயிரு, என்னை எகிப்திலே அடக்கம் பண்ணாதிருப்பாயாக. முப்பதாவது வசனம், நான் என் பிதாக்களோட படுத்துக் கொள்ள வேண்டும், ஆகையால் நீ என்னை எகிப்திலிருந்து எடுத்துக்கொண்டு போய் அவர்களை அடக்கம் பண்ணியிருக்கிற நிலத்திலே என்னையும் அடக்கம் பண்ணு என்றான். பாருங்க, யாக்கோபுக்கு இந்த வார்த்தை சொல்லுகிற நேரத்துலங்க பதினேழு வருஷம் ஆயிடுச்சு எகிப்துக்கு வந்து. நூத்தி முப்பது வருஷத்துல வந்தாரு. இதை சொல்லும் போது நூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம். நம்ம இருபத்தி எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்ப பதினேழு வருஷம் எகிப்தின் உச்சிதங்களை அனுபவிச்சிருக்கிறாரு. தன்னுடைய மகன் அந்த தேசத்தின் ராஜாவை போல. அப்ப ராஜ சாப்பாடு, ராஜ மரியாதை, ராஜ சுதந்திரங்கள், ராஜாவுக்குரிய வசதிகள் அத்தனையும் அனுபவித்திருக்கிறாரு. அப்பாடா இது போதும் எனக்கு, நான் நிம்மதியா மரித்து போவேன் சொல்லலைங்க. அவருடைய ஏக்கமெல்லாம் என்னவா இருந்துச்சு? கண்டிப்பா ஒரு நாள் சந்திக்கப்படுவோம், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு நிச்சயமா இவங்க போக போறாங்க. ஏக்கமானா அந்த ஃபியூச்சர் ப்ராமிஸ் ஃபுல்பில்மெண்ட் மனதுல வைத்தாரு. அங்க என்ன அடக்கம் பண்ணுன்னு சொல்லி சொன்னாரு. ஏன் அங்கதான் என்னுடைய முடிவு. இது நமக்கு எப்படி அப்ளை பண்ணிக்கொள்ள போறோம்? என்னுடைய எண்ணம், என்னுடைய ஏக்கம், என்னுடைய பாரமெல்லாம் என்னன்னா அந்த நித்திய கானான், அந்த பரம கானான், அந்த பரமசியோன், நித்திய நித்திய காலமா என் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த பரலோக வாழ்க்கை என் கண்ணு முன்னால வச்சு ஓடணுங்க. யூதர்கள் எப்பொழுதுமே ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியும் போது இப்படி சொல்லுவாங்களா, next year in Jerusalem, next year in Jerusalem, அடுத்த வருஷம் நம்ம எருசலேம்ல சந்திக்க போறோம். அவங்க ஏக்கம் பாரம் எல்லாம் என்ன, நாங்க எருசலேமுக்கு போக போறோம், எருசலேமுக்கு போக போறோம். உலகம் எங்கும் சிதறடிக்கப்பட்டுட்டாங்க, திரும்பி கூட்டி சேர்க்கப்படுகிறதே வாய்ப்பே இல்லை. ஆனா அவங்க ஏக்கம் எல்லாம் எப்பவும் என்னவா இருந்துச்சு, நாங்க எருசலேமுக்கு ஒரு நாள் போவோம். பிரதர் அண்ட் சிஸ்டர், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு முன்னால் இன்னைக்கு வைக்கப்படுகிறது. ஆதியாகமம் இன்னைக்கு கூட முடிக்க போகிறோம். உங்க ஏக்கம் அந்த பரமசியோனா இருக்கிறதா? இங்க இருக்கிற ஏதோ ஆசீர்வாதத்துல மயங்கிட்டீங்களோ? கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கொடுத்த நன்மைகளை அவர் ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக பயன்படாம பயன்படுத்தாம உங்கள் வசதிக்காக பயன்படுத்தி அதிலேயே மயங்கி இருக்கிறீங்களோ? ஐஸ்வர்யத்தின் மயக்கம், பைபிள் சொல்லுது, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அதுல இருக்கிறோமா? அல்லது ஆண்டவரே என் கண் இது மேல இல்லையா, என் கண் அந்த பரமசியோன் மேலதான் இருக்கும். யாக்கோபுக்கு அது இருந்துச்சுங்க. அதுல இன்னொரு சத்தியம் என்ன கற்றுக்கொள்ளணும்னுங்க, இதை யாக்கோபு தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு. யாரு? யோசேப்ட்ட சொல்றாரு. நான் அப்பா, நான் சொன்னா நீ கேட்கணும். அந்த எண்ணத்தோடு அவர் சொல்லாம, நீங்க அவர் பயன்படுத்துகிற வார்த்தையை கவனிச்சு பாருங்க. என் மேல் உனக்கு தயவு உண்டானால் என்னை இங்கே அடக்கம் பண்ணாத. யாக்கோபு, if I have found grace in your sight, I pray you. ஆங்கில பைபிள் அப்படி போட்டிருக்குங்க. கட்டளை கொடுக்கல, கெஞ்சி கேட்டாரு, கிருபையா செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாரு. கவனிங்க, அந்த முடிவை குறித்து என்ன வருகிறது? அந்த முடிவை குறித்து என்ன வரும்போது, இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன், இவ்வளவு கர்த்தருக்காக செஞ்சுட்டேன், இவ்வளவு ஆண்டிற்காக தியாகம் பண்ணிட்டேன், இவ்வளவு காரியங்களை சாதிச்சிருக்கிறேன், ஆகையால் அது எனக்கு உரிமைங்கிற எண்ணம் வராம தயவு கெடும் காட்டுவியா கெஞ்சி கேட்டுக்கொண்டாரா. பிரதர் அண்ட் சிஸ்டர், எனக்கு உங்களுக்கும் எவ்வளவுதான் நீங்க கர்த்தருக்காக பிரயாசப்படலாம், எவ்வளவுதான் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணலாம், என்ன செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் ஒருவரும் பெருமை பாராட்டாத படிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல, இது முழுக்க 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 தேவனுடைய ஈவு. கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. Ephesians chapter two verses eight and nine. மறந்துடக்கூடாதுங்க. பரலோகம் என்பது, அந்த நித்திய வாழ்வு என்பது என் தகுதியின் அடிப்படையில் அல்ல, இது கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு கொடுக்கப்படுகிறது. இது அவருடைய அனுக்கிரகம். நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு வருவோம்னா, இந்த நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்தின் மேன்மை என்னன்னாங்க, யோசேப்பு தன்னுடைய ரெண்டு மகன்களை யாக்கோப்ட்ட கூட்டிட்டு வர்றாரு. யாக்கோபு அவர்களை ஆசீர்வதிக்கணும்னு இவர் ஆசைப்படுறாரு. யோசேப்புக்கு ரெண்டு பசங்க. பெரிய பையனுடைய பெயர் தான் மனாசே, ரெண்டாவது மகனுடைய பெயர் எப்ராஹிம். அப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளை யாக்கோபு முன்னால கொண்டு வர்றாரு. யாக்கோபுக்கு கண்ணு தெரிகிறது இல்ல. அப்ப யோசேப்பு என்ன செய்யறாருன்னா, இந்த யாக்கோபுடைய வலது கை மேல வைக்கிற மாதிரி அந்த இடத்துல மனாசேயை நிற்க வைக்கிறாரு. யாக்கோபுடைய இடது கை மேல வைக்கிற அந்த இடத்துல சின்னவராகிய எப்ராஹிமை வைக்கிறாரு. அப்பொழுது வசனம் சொல்லுது, ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினாலு, ஜெனிசிஸ் ஃபார்ட்டி எயிட் ஃபோர்டீன், அப்பொழுது இஸ்ரவேல் மனம் அறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்ராயிமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாய் இருந்தும் தன் இடது கையை மனாசேயுடைய தலையின் மேலும் வைத்தான். இப்படி கிராஸா வைக்கிறது போல வைக்கிறாரு. இது யோசேப்புக்கு துக்கமாயிருச்சு, இது பிரியமா இருக்கலையா. உடனே அப்பாவுடைய கைய, வலது கைய எப்ராஹிமுடைய தலையிலிருந்து எடுத்து மூத்த மகனாக மனாசே மேல வைக்கும்படி பிரயாசப்படும் போது, என் தகப்பனே அப்படி அல்ல, இவன் மூத்தவன், இவனுடைய தலையின் மேலும் இந்த வலது கையை வைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறாரு, அது எனக்கு தெரியும் என் மகனே, அது எனக்கு தெரியும், இவனும் ஒரு ஜனக்கூட்டம் ஆவான், இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்கள் ஆவார்கள். இந்த சம்பவத்தை தாங்க எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது. நம்ம வாசிக்கலாம் பாருங்க, ஹீப்ரு லெவன் டுவெண்ட்டி ஒன், எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்னு, எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்னு. விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். கவனிங்க, லாஜிக்கலா இயல்புபடி யோசிச்சா பெரியவனை தான் வலது கை வச்சு ஆசீர்வதிக்கணும், சிறியவனை இடது கை வரைக்கும் ஆசீர்வதிக்கணும். ஆனா விசுவாசத்தினாலே, கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம், கர்த்தருடைய தீர்மானம் சரி என்று சொல்லி கர்த்தருடைய தீர்மானத்தின் மேல வைக்கிற விசுவாசம் எப்ராஹிமை மனாசேக்கு முன்னே வைக்க பண்ணினது. விசுவாசத்தினாலே இப்படி செய்தாங்க. கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் சரியாதான் இருக்கும். கவனிங்க, இதுல என்ன கற்றுக்கொள்றோம் நாங்க? நிறைய தடவை கர்த்தருடைய வழிகள் புரிந்து கொள்ள முடிய மாட்டேங்குது. சாதாரண ஞானத்தின்படி யோசிச்சா அது பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது, இது தப்பு போல தெரிகிறது, ஐயோ இதெல்லாம் சரியில்லையேன்னு சொல்லி யோசிக்க தோணுது. ஆனா கர்த்தர் மேல விசுவாசம் வைப்போமானா கர்த்தர் எடுக்கிற முடிவுகளை சரியானது, அதுதான் உத்தமமானது என்று சொல்லி ஏற்றுக்கொள்வோம், அதற்கு கீழ்ப்படிவோம், அதன்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். யாக்கோபு அதை செய்தார். அதை செய்தது மட்டுமல்ல, எபிரேயர் பதினொன்னு இருபத்தி ஒண்ணுல கடைசியில வாசிக்கிறோம், தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒண்ணு கடைசியில இதை வாசிக்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல் கட்டிலில் தலைமாட்டிலே சாய்ந்து தொழுது கொண்டான். விசுவாசத்தினாலே மரிக்க போகிற நேரத்துல கூட கர்த்தரை என்ன செய்தாரு? தொழுது கொண்டாரு. பிரதர் அண்ட் சிஸ்டர், நம்முடைய முடிவு இப்படி இருக்குமா? கர்த்தருடைய முடிவுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா, விட்டு கொடுப்போமா? அந்த முடிவு நேரம் கர்த்தரை ஆராதிச்சவர்களா நித்தியத்துக்குள்ள நம்ம பிரவேசிப்போமா? நம்ம முடிவு எப்படி இருக்கிறது யோசிச்சு பார்க்கலாமாங்க? ஒருவேளை இன்றைக்கு முடிவு வருமானா சந்தோஷத்தோடு கர்த்தர் கையில நம்ம ஒப்பு கொடுப்போமா? அவரை ஆராதித்தவர்களா அந்த காலத்தை முடிப்போமா? யோசிச்சு பார்க்கணுங்க. நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய பனிரெண்டு குமாரர்களை அழைச்சு அவங்கள பார்த்து என்ன சொல்றாருன்னா, கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். இந்த நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் வசனம் ஃபார்ட்டி நைன் டுவெண்ட்டி எயிட், இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரத்தார், அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களுக்கு சொன்னது இதுதான், அவனவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தான். கவனிங்க, ஆரம்பத்துல பார்த்தோம், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை என்று சொல்லி. பின்னால வாசிக்கிறோம், இது ஆசீர்வாதம் அப்படின்ட்டு. நீங்க மூணாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் வாசிப்பீங்கன்னா, ரூபன், சிமியோன், லேவி ஆகிய தன்னுடைய மூன்று குமாரர்களே பாவங்களை இந்த இடத்துல கடிந்து கொள்ளுகிறார். இதென்ன ஆசீர்வாதமா என்று சொல்லி கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும் நமக்கு நீங்க வாசிச்சு பார்த்தா. ஆனா ஆண்டு இதை அழைக்கிறார், இது ஆசீர்வாதம் என்று அழைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? குறைகளை சுட்டி காட்டி, செய்த தவறுகளை சுட்டி காட்டி அவர்களை மனம் திரும்புதலுக்குள்ள கொண்டு போகிறார். அதுதான் ஆசீர்வாதம். நல்லா புரிஞ்சுக்கலாங்க. நம்ம எதையோ ஆசீர்வாதம் நம்ம நினைக்கிறோம், ஆனா கடைசி நாட்களை குறித்து அறிந்து கொள்வது ஆசீர்வாதம். என்ற குறை இருக்குன்னு சொல்லி உணர்த்தப்பட்டு அந்த குறைகளுக்காக மனஸ்தாபப்பட்டு விசுவாசத்தோடு என் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்பது அதை விட பெரிய ஆசீர்வாதம். மத்தவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா ஆசீர்வதிச்சு வர்றாரு. யூதா கோத்திரத்தை குறித்து வந்தபோது சமாதான கர்த்தர் வருவார் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய மேசியாவை குறித்து தீர்க்க தரிசனம் இந்த பகுதியில சொல்லப்படுகிறது. ஆனா நம்ம இதுல கற்றுக்கொள்கிற பாடம் என்னன்னாங்க, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை ஆசீர்வாதங்களா நினைச்சு ஏமாந்து போய்காம கடைசி நாட்களை குறித்து ஒரு அறிவு, கடைசி நாள் என்று ஒன்று இருக்கிறதே என்று சொல்லி அதற்கு ஆயத்தப்படுவதும், இந்த கடைசி நாளில் நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு கூட போய் நான் வாழ போகிறேன் என்கிற நிச்சயத்தோடு வாழ்வதும் அதுதாங்க ஆசீர்வாதம். செஞ்ச தவறுகளை உணர்த்தப்படுவது ஆசீர்வாதம். இல்லாட்டி தப்புனே தெரியாம அப்படியே வாழ்ந்து இறுதியில நித்திய நரகத்துக்கு நம்ம போயிருவோமே. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், First Timothy five twenty four, சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். நியாய தீர்ப்புக்கு முன்னாலே முந்திக் கொள்ளுச்சுன்னா உணர்த்தப்படுகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், விடுதலையாகுகிறோம், அதுக்கப்புறம் எனக்கு நியாய தீர்ப்பு இல்லை, இப்பொழுதே சிட்சிக்கப்பட்டு சரியாகிறோம். ஆனா சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அப்ப இந்த முற்பிதாக்களுக்கு பாவங்கள் சுட்டி காட்டப்படுகிறது. இன்னைக்கு எனக்கும் வேதத்தை வாசிக்கும் போது அந்த வேத வசனம் என்னை யார் என்று காட்டி என் பாவத்தை உணர்த்தி என்னை சீர்படுத்துமானா அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். கடைசி அதிகாரத்துல ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்துல ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. இந்த எகிப்துக்கு போலாமா வேண்டாமா என்று சொல்லி பயத்தோடு சந்தேகத்தோடு யாக்கோபு இருக்கும்போது நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தின் ஆரம்பத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஐம்பதாம் அதிகாரம் முதல் வசனத்துல அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறத பார்க்கிறோம். ஆண்டவர் வாக்கை நிறைவேற்றுகிறவர், மறந்து விடாதீங்க. இப்ப அப்பா மரிச்ச உடனே யோசேப்பின் சகோதரர்கள் பயப்படுகிறாங்க, கலங்குகிறாங்க. அப்பா இருந்ததுனாலதான் எங்களை பட்சமா நடத்துனாங்க, இப்ப அப்பா இறந்ததுக்கு அப்புறம் பழி வாங்க போறாருன்னு சொல்லிட்டு பாதத்துல போய் மறுபடியும் விழுகிறாங்க. அப்பா எங்களை மன்னிக்க சொன்னாரு, வந்து கெஞ்சுக்கிறாங்க. அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறாருங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நான் என்ற தேவனா. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாவது வசனத்துல, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவருடைய பட்சமாய் பேசினார். அதுக்கப்புறம் யோசேப்புடைய முடிவு வருகிறத பார்க்கிறோம். இதுல என்ன கற்றுக்கொள்றோம் நாங்க? யோசேப்பின் பார்வையை பார்க்கிறோம். தூர பார்வையோடு காரியங்களை பார்த்தாரு, முடிவை பார்த்தாரு, நடந்த சம்பவங்களை பார்க்கல.
முடிவு எனக்கு உங்களுக்குங்க பலவிதமான வழியில இன்னைக்கு போயிட்டு இருக்கீங்க, புரிந்து கொள்ள முடியல. ஆனா உங்கள் காலங்கள் கர்த்தர் கையில இருக்கிறது. அவர் நமக்கென்று எடுத்த முடிவு சரியா இருக்கும், அது சம்பூர்ணமா இருக்கும், அது ஆசீர்வாதமா இருக்கும். கண்ணை மூடி கர்த்தரை நம்ப முடியுங்க. வெகு ஜனங்கள் உயிரோட காக்கும்படிக்கு கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணினார். உங்க லைஃப்லயும் இன்னைக்கு போயிட்டு இருக்கிற பாதை புரிந்து கொள்ள முடியாம போலாம். சந்தோஷமா கர்த்தருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுங்க, எதிர்த்து போகாம, மாம்ச வழியில போராடாம. வெகு ஜனங்கள் உயிரோட காக்கப்படும்படிக்கு, வெகு ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு இன்னைக்கு நீங்க போகக்கூடிய இந்த சிலுவையின் அனுபவங்கள் அது பயன்படும். நம்ம இன்னைக்கு கேட்ட வார்த்தையின்படி நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஆமென்.